என்னம்மா முன்னிலேருந்து பார்க்குறேன் வாட்சை பார்க்குறீங்க ரூமை பார்க்குறீங்க என்ன விஷயம் சொல்கிறேன் சொல்கிறேன் மணி என்ன ஆகுது எட்டு ஆகுது அதுக்கு என்னம்மா ஏண்டா அதுக்கு என்னவா இன்னும் பொண்டாட்டி ரூமை விட்டு வெளியே வரவே இல்லை எப்போ ஏஞ்சி வருவா எப்போ ஏஞ்சி வந்து உனக்கு சமைச்சி தருவா எப்ப நீ ஆஃபீஸ்க்கு கிளம்புவா மா இன்னைக்கு ஞாயித்து கிளம்புமா இன்றைக்கி என்னம்மா ஆஃபீஸு ஆ சரி சரி விடு விடு ஞாயிற்றுக்கிழமைனா என்னப்பா ஞாயித்துக்கிழமைனா காலைல பசிக்காதா டிஃபன் எதுவும் சமைக்க தேவையில்லையா எப்படி காலைல டிஃபனு மதியம் பொங்கி போடுவாளாவா நைட்டு குழந்தையும் தூங்கலை ஃபுல்லாக முடிச்சுட்டு இருந்தா அதனால தூங்கட்டும் விடுமா ஐயோ ஊர்வலத்தில் யாருமே பிள்ளைய பெக்கலையா வளர்க்கலையா இல்லை நாங்களாம் உங்களை பெற்று வளர்க்காம விட்டு குப்பைத்தொட்டிலேருந்து எடுத்தோமா என்னடா என்னடா பேசுற நீ உன் பொன்னாட்டிக்கு சப்போர்ட் பண்ணுற காலையிலே பொம்பளை பிள்ளை ஏஞ்சி வாசலை கூட்டி தண்ணி தெளித்து கோலம் போறதுல இப்படி தூங்கி ஏஞ்சா தான் வந்து குடியிருப்பா ஏதோ நான் இங்கே இருக்கனால உனக்கு காலைல கொண்டு வந்து தீ வச்சு கொடுத்தேன் இதேமாதிரி நான் செய்ய முடியுமா இருக்கிற வரைக்கும் ஏதோ செய்வேன் இப்படியா ஆ பொண்ணாட்டியை நீ வந்துட்டான் பெருசாக பொண்டாட்டிக்கு வாக்காலுக்கு வாங்கிட்டு என்னமோ பண்ணுங்கள் என்னங்க இன்னைக்கு நைட்டும் குழந்த அழுவோம் அத்தை சொல்லிட்டு போனதை பார்த்தீங்களா நைட்டு குழந்தைய நீங்கள் பாத்துக்கங்க நாளைக்கு காலை அஞ்சு மணிக்கே ஏஞ்சி பொங்கி போடுறேன் தின்னுங்க